ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் வீட்டில் ஒரு இன்விடேஷன் வந்தது. இன்விடேஷன் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அந்த இன்விடேஷன் பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன நியூஸ் வந்து உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அது என்ன விஷயம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த இன்விடேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் உள்ள பார்த்தீங்கன்னா தங்களின் மூத்த குமாரன் திருநிறை செல்வன் பிரவீன்குமார்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா. அதே மாதிரி பெண் வீட்டார் பாருங்கள், மகள் வழி பேரனும் குமாரத்தி இவர்களின் மூத்த குமாரத்தி திருநிறை செல்வி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த திருநிறை செல்வன் திருநிறை செல்வி அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களாம், பத்திரிக்கை ஒரு அவங்க வீட்டில் வந்து மேரேஜ் பண்ணுற மாதிரி இப்போ பையனோ இல்லை பொண்ணோ இருந்தாக்கா அது பத்திரிக்கையில் வந்து முன்னாடியே மற்றவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இன்விடேஷன் என்ன பண்ணுவாங்களாம், திருவளர் செல்வன் திருவளர் செல்வி அப்படின்னு போடுவாங்க. அப்படி திருவளர் செல்வன் அப்படின்னாக்கா இன்னும் எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணுற வயசில் இன்னும் பையன் இருக்கிறான், இன்னும் அடுத்த பையன் கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிறான் அப்படின்றதுக்காக தான் திருவளர் செல்வன் அப்படின்னு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி திருவளர் செல்வியும் அப்படி தான். இதுக்கு அடுத்தது ஒரு பெண்ணு கல்யாண வயசில் ஒரு பெண் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக திருவளர் செல்வின்னு போடுறாங்க. இப்போ இவங்க என்னன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, திருநிறை செல்வி திருநிறை செல்வன் போட்டிருக்காங்க. அப்போது இத்தோடு எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு யாரும் பெண்களோ ஆண்களோ இல்லை, அதை வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் திருநிறை செல்வன் திருநிறை செல்வி அப்படின்னு சொல்கிறாங்க friends. Okay, thank you friends.